பொது தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் எட்டில் அயோத்திதாசர் சிந்தனைகள், மனித எந்திரம், இந்த ரெண்டு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக நாற்பத்தி மூணு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அயோத்திதாசர் சிந்தனைகள் இதில் மொத்தமாக முப்பத்தி ரெண்டு வினாக்கள் தான் இருக்குது. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? அயோத்திதாசர். அயோத்திதாசரின் இயற்பெயர் காத்தவராயன். அயோத்திதாசரின் இயற்பெயர் வந்து காத்தவராயன். அயோத்திதாசர் பிறந்த ஆண்டு இருபது மே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து. அயோத்திதாசர் பிறந்த ஆண்டு எப்பனா இருபது மே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து. அயோத்திதாசர் பிறந்த இடம் சென்னை. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆதிவேதம். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆதிவேதம். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்திரன சுருக்கம், பாலவாகடம். அயோத்திதாசருக்கு தெரிந்த மொழிகள் பாலி, தமிழ், வடமொழி, ஆங்கிலம். இதில் அனைத்துமே சரிதான். அயோத்திதாசருக்கு தெரிந்த மொழிகள் எதுனா பாலி, தமிழ், வடமொழி, ஆங்கிலம். இதில் அனைத்துமே சரிதான். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் இதழை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் இதழை தொடங்கிய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. சமத்துவம் பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர் பெரியார், அண்ணல் அம்பேத்கர். சமத்துவம் பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர் யாருன்னா பெரியார், அண்ணல் அம்பேத்கர். காத்தவராயன் யாரிடம் கல்வி மற்றும் சித்த மருத்துவம் கற்றார்? அயோத்திதாசர் பண்டிதரிடம். நல்ல குடிமகன் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்றவர் அயோத்திதாசர். நல்ல குடிமகன் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்றவர் யாருன்னா அயோத்திதாசர். இந்திர தேச சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. புத்தரது ஆதிவேதம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. இதில் அனைத்துமே சரிதான். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் எதுனா புத்தரது ஆதிவேதம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. இதில் அனைத்துமே சரிதான். அயோத்திதாசர் பண்டிதர் மருத்துவமனை எங்கு அமைந்துள்ளது? சென்னை. திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை அயோத்திதாசர் பண்டிதர் தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை அயோத்திதாசர் பண்டிதர் தோற்றுவித்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. சமத்துவம், பகுத்தறிவு கொள்கைகளை பரப்புவதில் தந்தை பெரியார் மற்றும் அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் அயோத்திதாசர். நீலகிரிக்கு சென்று வாழ்ந்த அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? பர்மா. பர்மாவில் கூலி தொழிலாளர்களாக இருந்த தமிழர்களின் உரிமைக்காக போராடியவர் அயோத்திதாசர். நாட்டின் தலைவன் வீரம், விடாமுயற்சி, ஈகை, ஆராய்ந்து அறியும் ஆற்றல் பெற்றவனாக விளங்குதல் வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் சென்னையில் எந்த வார இதழை காலனா விலையில் தொடங்கினார்? ஒரு பைசா தமிழன். அயோத்திதாசர் சென்னையில் எந்த வார இதழை காலனா விலையில் தொடங்கினார்னா ஒரு பைசா தமிழன். ஒரு பைசா தமிழன் இதழின் பெயரை அயோத்திதாசர் என்னவென்று பெயர் மாற்றம் செய்தார்? தமிழன். ஒரு மனிதன் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கருதியவர் அயோத்திதாசர். நிலவு நாளும் வளர்ந்து முழு நிலவாகி ஒளி வீசுவது போல கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்கள் கற்பிக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். மக்களுக்கும் அவர்தம் நோக்கங்களுக்கும் பெருமைப்படத்தக்கனவாக இருக்க வேண்டுமானால் அவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி அமைய வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே. ஞானிகள் இல்லாமைக்கு காரணம் நீதியும் நெறியும் வாய்மையும் நிறைந்த அறிவாளிகள் இல்லாமையாகும் என்றவர் அயோத்திதாசர். என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர் என்று பெரியார் யாரை குறிப்பிடுகிறார்? அயோத்திதாசர், அப்பாதுரையார். ரெண்டுமே சரிதான், ஏவும் சியும் சரி. அன்பு கொண்ட நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் என்றவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் யாருடைய கோட்பாடுகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளார்? திருவள்ளுவர், ஔவையார். ரெண்டுமே சரிதான். அயோத்திதாசர் யாருடைய கோட்பாடுகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளார்னா திருவள்ளுவர், ஔவையார்.
விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது யாருடைய கருத்தாகும்? அயோத்திதாசர் கருத்து. விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது யாருடைய கருத்துன்னு கேட்டிருக்காங்க. அயோத்திதாசர் கருத்து. கல்வியோடு எதை கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. கைத்தொழில். அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது ஆழ்ந்த படிப்பு. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, நல்ல குடிமகன் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்றவர் அயோத்திதாசர். கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, அயோத்திதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். கூற்று இரண்டும் சரி, கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ இதான் ஆன்சர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. மனித எந்திரம், இதில் மொத்தமாக பதினோரு வினாக்கள் தான் இருக்கு. சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா புதுமை பித்தன். புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாசலம். புதுமை பித்தனின் இயற்பெயர் வந்து சோ விருத்தாசலம். புதுமை பித்தன் எத்தனைக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை படைத்துள்ளார்? நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள். புதுமை பித்தன் எத்தனைக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை படைத்துள்ளார்னா நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா புதுமை பித்தன். சாப விமோசனம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். பொன்னகரம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். ஒரு நாள் கழிந்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் புதுமை பித்தன். புதுமை பித்தனின் சிறுகதை தொகுப்புகள் எதுன்னு கேட்டாங்கன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. மனித எந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? மணிக்கொடி. அக்காலத்தில் வழக்கில் இருந்த அளவை பெயர் மாகாணி வீசும். அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த நாணய பெயர் அணா, சல்லி, துண்டு. இதில் அனைத்துமே சரிதான். பதினாறு அணாக்கள் கொண்டது எத்தனை ரூபாய் ஆகும்? ஒரு ரூபாய். பதினாறு அணாக்கள் கொண்டது எத்தனை ரூபாய்னா ஒரு ரூபாய்.